Hi friends, welcome to Kishaams Vlogs. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி கல்ஃப் கண்ட்ரியோட பிரியாணி ரெசிபி தாங்க. இந்த பிரியாணி சவுதி அரேபியாவில் ரொம்பவே ஃபேமஸ், அவங்களுடைய ட்ரெடிஷ்னல் ஃபுட்டு. இந்த ரைஸுக்கு அவங்க கப்சா அப்படின்ற பேர் வச்சுருக்காங்க. இதை வந்து சிக்கன்லேயும் மட்டன்லேயும் செய்வாங்க. நம்ம இன்னைக்கு மட்டன் கப்சா தான் செய்ய போகிறோம். சூப்பராக இருக்கும், ரொம்பவும் ஈஸியாக இருக்கும். இதுக்குன்னு ஒரு ஸ்பெஷலாக சட்னி ஒன்று ரெடி பண்ணுறாங்க. இந்த ரெசிபியை ஆல்ரெடி நம்ம சேனலில் சிக்கன் மந்தி அப்படின்ற வீடியோவில் நான் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். அந்த வீடியோவையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் அவுட் பண்ணிக்கோங்க. ஒரு வித்தியாசமான பிரியாணி சாப்பிடணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த அரேபியன் கப்சா பிரியாணியை எப்படி செய்யலான்றதை வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாமா? வாங்க. ஃபஸ்ட்டு நம்ம ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். இந்த குக்கரில் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இந்த எண்ணெய் நல்லா காயட்டும். இதில் ஒரு பெரிய சைஸு வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேங்க. இந்த வெங்காயத்தை நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் வதக்கிக்கணும். ஒரு சில விஷயங்கள் தாங்க நம்முடைய பிரியாணிக்கும் அவங்க பிரியாணிக்கும் வித்தியாசமாக இருக்கும். எதை முதல் சேர்க்குறோம் எதை இரண்டாவது சேர்க்குறோன்றதுலையே டேஸ்ட் மாறுது பாருங்களேன். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நான் ரெண்டு ட்ரை லெமன் சேர்த்துக்கிறேன். இது எல்லா கடையிலுமே உங்களுக்கு கிடைக்கும். ஒரு மூணு பிரிஞ்சி இலை, ஒரு மூணு இன்ச்சு அளவுக்கு பட்டை, ஒரு ஆறு கிராம்பு, ஒரு ஆறு ஏலக்காய். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம இது எல்லாமே போடுவோம். ட்ரை லெமன் மட்டும்தான் நம்ம பிரியாணியில் சேர்க்க மாட்டோம், சரிதானே? இப்போது ஃப்ளேமை மீடியமில் வச்சுக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள், அரை டேபிள் ஸ்பூன் அளவு பாப்ரிக்கா பவுடர், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு மல்லித்தூள், கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் அளவு ஜீரகத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த பவுடர் எதுவுமே கருகிடக்கூடாது, அதனால தான் ஃப்ளேமை மீடியமாக வைக்க சொன்னேன். அடுத்ததாக நம்ம பூண்டு பேஸ்ட்டு போட போகிறோம். பூண்டு வந்து நான் பத்து பூண்டுக்கிட்ட நான் தனியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இஞ்சி வந்து ரெண்டு இன்ச்சு அளவுக்கு தான் இஞ்சி சேர்த்துருக்கேன். அதனால தான் பூண்டையும் இஞ்சியும் தனித்தனியாக சேர்க்குறோங்க. பூண்டோட அளவு தான் அதிகமாக இருக்கணும், இஞ்சியோட அளவு கம்மியாக இருக்கணும். இப்போ இதில் ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. இந்த தக்காளி நல்லா வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சிடுறேன்.
அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த தக்காளி நல்லா வதங்கிரும். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா மசஞ்சிருச்சு. இந்த இடத்துல நான் ஒரு அரை கிலோ அளவுக்கு மட்டனை நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதை இப்போ நான் சேர்த்துக்கிறேன். இந்த மட்டனில் வந்து நம்ம சேர்த்துருக்க மசாலா எல்லாமே மிக்ஸ் ஆகணும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதையும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஃப்ளேம் வந்து இன்னும் மீடியம் தாங்க இருக்குது. அதே மீடியம் ஃப்ளேம்லேயே இந்த மட்டனை நீங்கள் மூடி போட்டு விட்டுருங்க. மசாலா எல்லாமே இந்த மட்டனில் இறங்கிடும். எப்பவுமே மட்டனை வேக வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா மட்டன் ரொம்பவே ருசியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்பை ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், அஞ்சு நிமிஷம் கழிச்சு நான் பார்க்குறேன். கொஞ்சம் மட்டன்லேருந்தும் தண்ணி வெளியே வந்திருக்கு. இப்போ நான் இந்த மட்டன் மூழ்கிற அளவுக்கு நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். எப்பவுமே மட்டனை வேக வச்சோம்னா நம்ம கொஞ்சமாக தான் தண்ணி ஊற்றுவோம். ஆனால் நான் இன்றைக்கி நிறையா ஊற்றுறேன். ஏன்னா இந்த தண்ணியை வச்சு தான் நம்ம இந்த கப்சா ரைஸை ரெடி பண்ணணும், அதுக்காக தான். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம மூடி வச்சிடலாம். என்னுடைய குக்கரில் இந்த மட்டன் வேகிறதுக்கு நான் மொத்தமாக அஞ்சு விசில் வச்சேன். மொதல் மூணு விசில் ஹை ஃப்ளேம்லேயும் அடுத்த ரெண்டு விசில் லோ ஃப்ளேம்லேயும் வச்சேன். நீங்கள் உங்கள் மட்டனுக்கு உங்கள் குக்கருக்கு எத்தனை விசில் வைக்கணுமோ கரெக்டாக வச்சு பக்குவமாக வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மட்டன் வேகிறதுக்கு எப்படியும் ஒரு அரை மணி நேரம் ஆகும் இல்லையா? அந்த கேப்பில் நான் பாஸ்மதி ரைஸை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த கப்பில் மூணு கப்பு அளவுக்கு எடுத்திருக்கேங்க. அதாவது அறுநூறு கிராம் அளவுக்கு நான் பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் வினிகர் சேர்க்குறேன். வினிகர் ஏன் சேர்க்குறோன்னா இந்த அரிசி வந்து உடையாமல் இருக்கிறதுக்காக வினிகர் சேர்க்குறேன். இந்த டிப்பையும் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போ இதை தண்ணி ஊற்றி நான் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சிடுறேங்க. இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ பாருங்க, அரை மணி நேரம் ஆயிடுச்சு. நம்முடைய குக்கரில் விசில் அடங்கி கரெக்டாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்க, மட்டன் கரெக்டான பக்குவத்தில் எனக்கு வெந்து வந்துருச்சு. இந்த இடத்துல நம்ம ஒரு முக்கியமான ஒரு ஸ்டெப் இருக்குது, அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். இப்போ இதில் மட்டன் பீஸை எல்லாமே நம்ம தனித்தனியாக எடுத்துட்டு அந்த தண்ணியில் நம்ம தக்காளி, வெங்காயம், பட்டை, கிராம்பு எல்லா ஸ்பைசஸுமே போட்டிருக்கோம் இல்லையா? அதனால எல்லாத்தையும் நம்ம ஃபில்டர் பண்ணுறோம். ஃபில்டர் பண்ணிவிட்டு வெறும் தண்ணி மட்டும் தாங்க வேணும். முக்கியமாக அதை நீங்கள் மறந்துடாதீங்க. இப்போது நம்ம கரெக்டான சைஸுக்கு ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். கப்சா ரெடி போன போகிற டைம் வந்தாச்சு. இப்போது இந்த பாத்திரத்தில் நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் நெய் ஊற்றுறேன். ஆனால் கப்சாவில் நெய் சேர்க்க மாட்டாங்க, நான் சேர்க்குறேன். உங்களுக்கு என்ன சேர்க்கணும்னாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த நெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நான் மட்டன் தனியாக எடுத்து வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அதை மட்டும் நான் ஃபஸ்ட்டு போடுறேன்.
இப்போ ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மட்டும், ரொம்ப நேரம் இல்லை, ரெண்டு நிமிஷம் மட்டும் போதும். நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதில் தண்ணி சேர்க்க போகிறோம். நம்ம எத்தனை கப்பு அரிசி வச்சுருந்தோம்? மொத்தமே மூணு கப்பு. மூணுக்கு நாலரை கப் அளவுக்கு தண்ணி. நம்ம எடுத்து வச்சுக்க அந்த மட்டன் சூப்போடு சேர்த்து தண்ணியும் சேர்த்து கரெக்டாக நான் நாலரை கப்பு அளவுக்கு நான் ஊற்றிருக்கேங்க. மட்டன் சூப்பே எனக்கு மூன்றரை கப்பு அளவுக்கு வந்துச்சு. அதனால தான் நான் மட்டன் சூப்பு நீங்கள் அதிகமாக தண்ணி ஊற்றிக்கோங்க நான் சொன்னேன். பார்த்தீங்களா, ஒரு சில வெங்காயம் தக்காளி கூட அந்த தண்ணியில் இல்லை. அந்த அளவுக்கு நீங்கள் ஃபில்டர் பண்ணிக்கணும். இப்போ நம்ம உப்பு கரெக்டாக அளவாக சேர்த்துக்கணுங்க. எப்பவுமே பிரியாணிக்கோ இல்லை வெரைட்டி ரைஸ்க்கோ நம்ம உப்பு கொஞ்சம் இந்த தண்ணியில் செக் பண்ணும்போது கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். அந்த அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொதி வந்துருச்சு. இந்த இடத்துல நம்ம ஊற வச்ச அந்த பாஸ்மதி ரைஸை நல்லா ஃபில்டர் பண்ணதுக்கப்புறம் தாங்க சேர்க்கணும். ஏன்னா நம்ம தண்ணி அளவாக சேர்த்துருப்போம் இல்லையா, அதனால அரிசியில் வந்து தண்ணி இருக்கக்கூடாது. நல்லா ஃபில்டர் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த அரிசியெல்லாம் சேர்த்துட்டு நீங்கள் மெதுவாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. பாஸ்மதி ரைஸை வந்து ரொம்பவே சாஃப்டாக ஹேண்டில் பண்ணணும், இல்லைன்னா அரிசி வந்து உடஞ்சிரும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலையே பார்த்தீங்கன்னா இந்த அரிசியும் தண்ணியும் ஒன்று சொன்னாப்புல வந்துடும். பாஸ்மதி ரைஸ் எப்பவுமே சீக்கிரமாக வெந்துடும். அதுக்காக இப்போ நான் மூடி வைக்கிறேன், ஹை ஃப்ளேமில் வச்சிடுறேன். பாருங்கள், ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே அரிசியும் தண்ணியும் ஒன்று சொன்னாப்புல வந்துருச்சு. இப்போ நான் ஒரு தடவை நல்லா மேலேருந்து கீழே வரைக்கும் ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ தம் போட போகிறோம். அதுக்கு முன்னாடி முக்கியமாக பார்த்தீங்கன்னா இதில் வந்து நான் ஒரு மூணு பச்சை மிளகாவை இந்த மாதிரி அடுக்கி வைக்கிறேன். இந்த அரிசியோடு சேர்ந்து இந்த பச்சை மிளகா வேகும் போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய பஜ்ஜி மிளகா இருக்குது பார்த்தீங்களா, அதையும் வைக்கிறேன். ஒரு தடவை இதை வச்சு பாருங்கள், இதோட ஃப்ளேவரும் அந்த ரைஸில் இறங்கும். அந்த ரைஸோட ஃப்ளேவரும் இந்த மிளகாயில் சேரும் போது நம்ம இந்த ரைஸை எடுத்து சாப்பிடும்போது இந்த பச்சை மிளகாவையும் இந்த பஜ்ஜி மிளகாவையும் ஒரு கடி கடிச்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம தம் போட போகிறோம் இல்லையா, ஃபஸ்ட்டு நான் அலுமினியம் ஃபாயில் போட்டேன். அதுக்கப்புறம் ஒரு சுத்தமான காட்டன் துணியை போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு பிளேட்டை வச்சு மூடியாச்சு. இப்போது நல்லா டைட்டாகிறதுக்காக சுற்றி நான் கிளிப்பு போட்டுக்கிறேன். ஸ்டவ்வை நீங்கள் இப்போது ஆஃப் பண்ணிடலாம். ஒரு இருபது நிமிஷம் கழித்து நீங்கள் இதை பாருங்கள், சூப்பராக நம்முடைய மட்டன் கப்சா ரெடி ஆயிருக்கும். இப்போ பாருங்கள், இருபது நிமிஷம் ஆயிருச்சு. நம்முடைய அரேபியனோட ஸ்பெஷல் பிரியாணி, அதாவது நம்ம மட்டன் கப்சா எந்த அளவுக்கு ரெடியாக இருக்குன்றதை பார்க்கலாமா? வாவ், பார்க்கவே எவ்வளோ எம்மியாக இருக்குது பார்த்தீங்களா? ஓப்பன் பண்ண உடனே அவ்வளோ வாசமாக இருக்குது. இந்த பஜ்ஜி மிளகாய் ஏன் சேர்க்குறாங்கன்னு இப்போ தாங்க புரியுது. அவ்வளோ சூப்பராக இருக்குது, நல்ல ஃப்ளேவர் செம்மையாக இருக்குது. இப்போ நான் ஃபஸ்ட்டு இந்த மிளகாய், இந்த பஜ்ஜி மிளகாய் எல்லாத்தையும் தனியாக எடுத்து வச்சிடுறேன்.
இப்போ நம்ம தம்மை உடைச்சிடலாம். சூப்பராக பக்குவமாக செம்மையாக டேஸ்ட்டாக இருக்குது இந்த மட்டன் கப்சா. கண்டிப்பாக இந்த மட்டன் கப்சாவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கப்சாவை நம்மளாம் எப்படி சாப்பிடுவோம்? ஒரு பிளேட்டில் வச்சு சாப்பிடுவோம் இல்லையா? ஆனால் இங்கே உள்ள கல்ஃப் கண்ட்ரியில் ரொம்பவே வித்தியாசமாக பண்ணுவாங்க. ஹோட்டல் நான் ஃபஸ்ட் டைம் சாப்பிடும்போது ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக ஃபீல் பண்ணேன். இந்த மாதிரி ஒரு கவர், நல்ல சுத்தமான கவர் தாங்க கொடுப்பாங்க. புது கவராக தான் இருக்கும். அதை விரிச்சிருவாங்க. நடுவில் ஒரு பிளேட்டு, நான் குட்டியாக தான் வச்சுருக்கேன், அவங்க நல்லா பெரிய சைஸு பிளேட்டு, ஒரு அஞ்சு பேர் சாப்பிட்ற அளவுக்கு பெரிய பிளேட் அடிச்சுப்பாங்க. அதில் வந்து அவங்கவுங்க இந்த மாதிரி ரைஸை எடுத்து போட்டு தேவையான சட்னியோ சிக்கனோ மட்டனோ எக்ஸ்ட்ரா ஆர்டர் பண்ணி இந்த மாதிரி கவரில் கீழே உட்காந்து நல்லா சம்பளம் கார்டு போட்டு சாப்பிடுவாங்க. ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸாக எனக்கு ஃபஸ்ட் டைம் ஃபீல் ஆனது. அதே மாதிரி தாங்க நாங்கள் இப்போவும் வீட்லையும் கப்சாவோ மந்தியோ இல்லை மஜ்பூஸோ எது அரேபியன் டிஷ் சாப்பிட்டாலும் இந்த மாதிரி தான் நாங்கள் சாப்பிடுவோம். ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃபீல் கொடுக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை எங்களுக்கு சொல்லுங்கள். அப்படியே எங்களுடைய கிசாம் சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.